இந்த நூல்தான் பெண்களுக்கு கல்வியை மறுத்தது. இந்த நூல்தான் பெண்களுக்கான சொத்துரிமையை மறுத்தது. இந்த நூல்தான் பெண்களுக்கு அதிகாரம் தரக்கூடாது என்று தடுத்தது. நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம தமிழ் மன்னர்கள் சொல்றோமா, அவனு தான் இதை நடைமுறைப்படுத்தணும். எல்லாரும் நம்முடைய சொந்தக்காரங்க வந்து நம்ம உரிமை கொண்டாட முடியாது. அவன் மன்னனா இருந்திருக்கலாம், நாம பிச்சைக்காரனா தான் இருக்கிறோம், அவன் பிள்ளைங்க தான் நாம. ஆனா இங்க இருக்கிற ஒரு பிரமை இருக்கு. கேட்டா நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, ஆனா கீழே கோவணம் கட்டிட்டு இருக்கிற பரம்பரை. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் பிராமணனுடையதே. உலகத்தில் இருக்கிற எல்லாம் அவங்களுக்கு தான் சொந்தம். சட்டம் இந்த மனு தர்ம சட்டம் சொல்லுது. இந்த சாஸ்திரத்தின் பயனை அறிந்த பிராமணன் முயற்சியோடு இதை படிக்க வேண்டும், தனது சீடர்களுக்கும் கற்பிக்க வேண்டும். மற்ற வர்ணத்தவர்கள் இதை படிக்கக்கூடாது, சூத்திரம் படிக்கக்கூடாது. இந்த புத்தகத்தையே கூட வேற வர்ணத்தை சார்ந்த சத்திரியம் படிக்கக்கூடாது. இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க பாருங்க தமிழ்நாட்டில், அவங்கெல்லாம் சத்திரியர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்களாம் படிக்கக்கூடாது. நம்ம மேல தான் கோவம் வரும், இந்த புத்தகத்தை எழுதுன மேல கோவம் வராது அவங்களுக்கு. இந்த மனு தர்மத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டது பிராமண பெண்கள் தான். மற்ற பெண்கள் தான் போய் இது மாதிரி சட்டம் சொல்லியிருந்தா போடான்னு செவில ஓங்கி அரைஞ்சிருவாங்க சூத்திர பெண்கள்லாம். புருஷனாவது இவனாவது, என்னடா நீ வந்து என்கிட்ட வந்து நீ உன்ன மாதிரி நானும் உழைக்கிறேன், நீ மண்வெட்டி எடுத்து உழைக்கிறேன், நான் களை வெட்டி எடுத்து உழைக்கிறேன், நீ எப்படி சேத்துல நிற்கிறியோ அப்படி நானும் சேத்துல நிற்கிறேன், நீ வந்து நாற்று பிடுங்குற, நான் நாற்று நடுறேன், என்ன உனக்கு எனக்கு வித்தியாசம்? ஓங்கி அரைஞ்சிருவா. அவ்வளவு கடுமையா பெண்கள், அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவ்வளவு கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள்.